கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி நாலு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள் நாராயணன், வரதன், மாவட்ட செயலாளர் ரமேஷ்குமார், மண்டல செயலாளர் ரத்தனவேலு, மாநில பொருளாளர் காளிங்கராயன், தலைமை நிலை நிலைய செயலாளர் பத்தவாச்சலம், மாவட்ட செயலாளர் கோவிந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில தலைவர் சீதாராமன் தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கு வேண்டிய பயன்பெற மற்றும் நிறைவேற்றப்பட்ட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற இந்த கூட்டத்தின் போது தமிழகத்தில் சிறப்பாக கடந்த பணி நாற்பத்தோரு மாதங்களாக நல்லாட்சி செய்து வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுபது வயது கடந்து ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதலாக அதிக விலைப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், மாவட்டங்கள் தோறும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு முதியோர் இல்லம் அமைத்திட வேண்டும், ஓய்வூதியர்கள் இயற்கை எய்தினால் தமிழக அரசால் வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிலையை ஐம்பதாயிரம் என்பதையும் உயர்த்தி வழங்கிட வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு இருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகையினை திருப்பித் தருவதால் காலதாமதம் ஏற்படுத்துவதை தடுத்து விரைவில் வழங்கிட வேண்டும், அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள், சத்துணவு அமைப்பாளர்களுக்கு நியாயமான முறையில் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், நமது அண்டை மாநிலங்களான மேற்கு வங்கம், திரிபுரா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், பஞ்சாப் மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களில் வழங்கப்பட்டு வருவது போலவே தமிழகத்திலும் பழைய ஓய்வு திட்டங்களை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.